அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ரமலான் மாதத்தை பற்றிய சிறப்புகளை பற்றி திருமறை குர்ஆனும் நபிமொழிகளும் பலவிதமான சிறப்புகளை சொல்லியிருக்கிறது. அதிலே ஒரு சில சிறப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். திருமறை குர்ஆன் 2வது அத்தியாயம் 185வது ஆயத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ரமலானுடைய மாதம் எவ்வளவுக்கு சிறப்பான மாதம் என்றால், இந்த மாதத்தில் தான் அல்லாஹு தாலா குர்ஆனை இறக்கி வைத்தான். 12 மாதங்களில் குர்ஆனை இறக்குவதற்காக அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்த மாதம் இந்த ரமலான் மாதம் என்று இந்த ரமலான் மாதத்துக்கு அல்லாஹு ரபுல் ஆலமீன் ஒரு சிறப்பை நமக்கு சொல்லி இருக்கிறார். ஒரு சிறப்பான மாதம், அல்லாஹுவே சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் என்றால் அந்த மாதத்தை நாம் என்ன செய்யக்கூடாது? கெட்ட மாதமாக ஆக்கிவிடக்கூடாது. சிறப்பான மாதமாக நாம் அதை ஆக்க வேண்டும், அதை மதிக்க வேண்டும். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை பற்றி எப்படி கூறியிருக்கிறார்கள் என்று பாருங்க. அத்தாக்கும் ஷஹ்ரு ரமலான், உங்களுக்கு ரமலான் மாதம் வந்துவிட்டது, ரமலான் மாதம் வந்துவிட்டது. ஷஹ்ருன் முபாரக், இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம்? ஒரு முபாரக்கான மாதம், அருளுள்ள மாதம் என்று சொல்லாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருளுள்ள மாதம், சுப்ஹானல்லாஹ். அருளுள்ள மாதத்தை நாம் என்ன செய்யணும்? அருளாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக்கொண்டால் நமக்கு வேறு யாருடைய அருளும் தேவையில்லை. அந்த அருளை நாம் பெற முன் வந்தால் அல்லாஹ் தருவான். அவ அருளுள்ள மாதம். ஃபரலல்லாஹு அலைக்கும் சியாம, அந்த ரம்லான் மாதத்துடைய அந்த நாட்களிலே அல்லாஹு தாலா உங்களுக்கு நோன்பை கடமையாக்கி இருக்கிறார். துஃப்தஹு ஃபீஹி அபுவாபுல் ஜன்ன, அதிலே சுவர்க்கத்தின் வாசல்கள் அந்த மாசம் திறக்கப்படுகிறது. வதுக்லகு ஃபீஹி அபுவாபுல் ஜஹீம், நரகத்தின் வாசல்கள் அங்கே மூடப்படுகிறது அந்த மாசத்திலே. அந்த மாதத்திலே வதுகல்லு ஃபீஹி மரதத்து ஷயாத்தீன், அதிகமாக கெடுக்கக்கூடிய மிக நூறியாட்டம் பண்ணக்கூடிய ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகிறது. வஃபீஹி லைலத்துன் கைரும் மின் அல்ஃபி ஷஹர், அந்த இரவிலே அல்லாஹு தாலா ஒரு மாதத்தை, ஒரு இரவை வைத்திருக்கிறான். அந்த மாதத்திலே ஒரு இரவை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த இரவு 1000 மாதங்களை விட சிறந்த இரவு. மன் ஹுரிம கைரஹா ஃபகத் ஹுரிம், அந்த இரவிலும் ஒரு மனிதன் நலவை செய்யாமல் அதை வீணாக ஆக்கி வீணாக அந்த இரவை கழிக்கிறானோ அவன் நலவை எல்லாம் இழந்தவன் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நசாயில இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது, நம்ம பல கிரந்தங்களில் இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாசத்தை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இது முபாரக்கான மாசம்ங்கிறாங்க. இதுல சுவர்க்கத்தின் வாசல்களை எல்லாம் அல்லாஹ் திறக்கிறான் அந்த மாசத்துக்குரிய சிறப்பை கருதி.
இந்த மாசத்துக்குரிய சிறப்பை கருதி நரகத்துடைய வாசல்களை எல்லாம் அல்லாஹ் மூடி விடுகிறானாம். சில ரிவாயத்துகளிலே எல்லா சுவர்க்கத்தின் வாசல்களும் திறக்கப்படும், ஒரு வாசல் கூட மூடப்படாது. இன்னும் ஒரு ரிவாயத்திலே நரகத்தின் வாசல்கள் எல்லாம் மூடப்படும், ஒரு வாசல் கூட திறக்கப்படாது. அதே போல சைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகிறது என்று சில ரிவாயத்துகளிலும், சில ரிவாயத்துகளிலே அதிகமாக கிடக்கிற சைத்தான்களுக்கு அல்லாஹ் தஆலா விலங்குறான். ஏன்? இந்த மாசத்தின் சிறப்பை கருதி இந்த மாதத்திலே மக்களுக்கு நிறைய அமல் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்து இப்படியான ஒரு சிறப்பை ஒரு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சொல்லப்பட்ட செய்தி இருக்கிறதே, சுவர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும், நரகத்தின் வாசல்கள் மூடப்படும், சைத்தான்களுக்கு விலங்கிடப்படும் என்று சொல்லப்பட்ட வாசகத்தை எப்படி விளங்குவது என்று அறிஞர்கள் விளக்கம் சொல்லும் போது காது இயா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இன்னும் பல அறிஞர்கள் சொல்லாங்க, இதை இப்படியே விளங்கணும். சுவர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றது என்றால் சுவர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது, நரகத்தின் வாசல்கள் மூடப்படுகின்றது என்றால் நரகத்தின் வாசல்கள் மூடப்படுகின்றது, சைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகின்றது என்றால் விலங்கிடப்படுகிறது. இப்படித்தான் நினைக்கணும் என்று இதுக்கு கருத்து விளங்கணுங்கிறாங்க. இப்படியும் விளங்கலாம், இப்படியும் சில அறிஞர்கள் இதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள் என்று இரண்டாவது ஒரு விளக்கத்தையும் சொன்னாங்க. அது என்ன விளக்கம்? சுவர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது என்றால் என்ன அர்த்தம்? அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு மற்ற காலங்கள் செய்கிற அமலை விட அதிக நன்மைகளை தருகிறான் என்று வழங்க வேண்டும். அதிக நன்மைகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை அல்லாஹ் தருகிறான் இந்த மாதத்திலே மற்ற மாதங்களை விட என்று வழங்கணும். அப்படியான ஒரு விளக்கத்தை இந்த வாசத்துக்கு கொடுக்கலாம். நரகத்தின் வாசல்கள் மூடப்படுகின்றது என்றால் அல்லாஹு தாலா நம்முடைய நிறைய பாவங்களை மன்னிக்கிறான். நம்முடைய பாவங்கள் செய்யக்கூடிய மனிதர்கள் கூட இந்த காலத்திலே பாவங்களை நிறுத்திக் கொள்கிறார்கள். இந்த சைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகின்றது என்றால் இந்த இரண்டாவது விளக்கத்தில் என்ன சொல்லாங்க, பலர் அல்லாஹு தாலா அவர்களுக்கு இந்த மாசத்திலே பாவங்களை விட வைக்கிறான். நம்ம உண்மையில அதை பார்க்கிறோமா இல்லையா? தொழாதவர்கள் தொழ ஆரம்பிக்கிறார்கள், குறைந்த அமல் செய்தவங்க அதிகமாக அமல் செய்ய ஆரம்பிக்கிறாங்க, பாவம் செய்தவர்கள் பாவத்தை முழுமையாக நிறுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் அல்லது பாவத்தை அளவை அதிகமாக செய்தவர்கள் குறைக்கிறவர்கள் பார்க்கிறோமா இல்லையா? அதுதான் என்னுடைய விளக்கம் என்று சில அறிஞர்கள் சொல்லாங்க. எதுவாக இருந்தாலும் அல்லாஹு தாலா இந்த மாதத்தின் சிறப்பை இப்படியெல்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறார். இந்த மாதத்தில் தான் ஒரு இரவை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த இரவு 1000 மாதங்களை விட சிறந்த இரவு. சூரத்துல் கத்ர் ஒரு சூரா இருக்கு இல்லையா? சூரத்துல் கத்ர் சிறப்புமிக்க இரவு, எங்களை பத்தி பேசுற ஒரு சூரா. அந்த சூரா ஃபுல்லா இந்த இரவை தான் பேசுது. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். இந்த குர்ஆனை லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர்னா என்ன அர்த்தம்? சிறப்புமிக்க மகத்துவமிக்க இரவுன்னு அர்த்தம். அதிலே இறக்கி வைத்தோம். வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ருடைய சிறப்பு பத்தி உங்களுக்கு தெரியுமா? அது என்ன? கைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்தது. சுப்ஹானல்லாஹ், 1000 மாதம் எத்தனை வருஷம்?
83 சொச்சம். ஒரு இரவில செய்யற அமலுக்கு அல்லாஹ்விடத்துல எவ்வளவு கிடைக்குது நன்மை? 83 வருஷமும் சொச்சம் செய்த நன்மை. உலகத்திலே யாராவது இப்படி சொன்னால், ஒரு நாளைக்கு வேலை செய்ய 83 ஆயிரம் மாசங்கள் வேலை செஞ்ச சம்பளம் தாரன்னா நாங்க நம்ப மாட்டோம். இப்ப ஏற்கனவே செய்த வேலைக்கே சம்பளம் இல்ல, ஓவர் டைமுக்கே கிடைக்குது இல்ல, இதுக்குள்ள 80,000 மாசம் சம்பளம் தரப்போறாரு அவரு, யாரும் நம்ப மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் செய்து பார்ப்போம், கிடைத்தால் 1000 மாதம், இல்லை என்ன ஒரு நாள் போகுது அப்படின்னு மனுஷன் வருவான். ஆனா அல்லாஹ் சொன்னதுல யாரும் ஒரு முஸ்லீம் சந்தேகப்பட மாட்டார். குர்ஆன்ல வந்த செய்தி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆயத்து. அப்ப நாங்க என்ன செய்யணும்? இப்படிப்பட்ட நாள் கிட்ட வரப்போகின்றது என்றால் அந்த மாதத்தை நான் முன்னால் சொன்னது போல என்ன செய்யணும்? இனிமேல் இந்த மாசத்துல கரெக்டா நம்முடைய டைமுகளை நாங்க பயன்படுத்தணும் என்று சொல்லி என்ன செய்யணும்? நாங்க ஒரு முடிவெடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மாதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்துல நிறைய அமல் செய்யுங்க அப்படிங்கிற அந்த கருத்துல இந்த செய்திகளை சொல்லிருக்கிறாங்க. ஆகவே இந்த மாதத்தை நாம் என்ன செய்வோம்? ஒரு சிறந்த மாதமாக நாம் உண்மையிலேயே நம்பி சென்ற மாதங்களை விட நாம் என்ன செய்வோம்? அதிகமாக அமல் செய்யறதுக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொருவரும் முயல்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இந்த மாதத்திலே அதிக நன்மைகள் செய்ய தௌஃபீக் செய்வானாக.